சாங் வேணுமா? சாங் இருக்கு. சஸ்பென்ஸ் வேணுமா? பொண்ணுங்களை யாரு தொடர்ந்து கொலை பண்றாங்கன்னு தெரியாம இருக்கணுமா கிளைமேக்ஸ் வரைக்கும்? அது இருக்கு. சிங்கப்பூர் ரோஜாக்கள் கமல் மாதிரி நான் பார்த்தது இல்லைல்ல, அதுதான் அந்த படத்துல இருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.
நீங்க சாதாரணமா சொல்றீங்கப்பா, Sorry தப்பா சொல்றீங்க, தப்பா சொல்றீங்க.
Sorry sir, continue. Sorry
நான் கோவம் ரொம்ப கோபப்படுறேன். வணக்கம் தஞ்சாவூர் மக்களே, ரொம்ப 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 சந்தோஷம். நான் வளர்ந்தது திருச்சியில தான். ஆக்சுவலா முதல் 7 வருஷம் திருச்சியில தான் வளர்ந்தேன். அங்கிருந்து 40 நிமிஷம் தான் இல்லை, 40 கிலோமீட்டர் தான் இல்லையா?
sir, நாங்களும் திருச்சி தான் சார்.
நம்மளும் திருச்சியா?
ஆமா சார்.
ஹலோ, வணக்கம் வணக்கம் வணக்கம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. I think மூவியை ப்ரொமோட் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் டைம் தஞ்சாவூருக்கு வரேன். ரொம்ப மிக்க மிக்க மகிழ்ச்சி. இப்போ ரீசெண்டாக தான் திருச்சியில் லைவ் கான்சர்ட் பண்ணேன்.
ஆமா
அது மாதிரி கூடிய சீக்கிரம் தஞ்சாவூர்லையும் பண்றோம். நம்ம தஞ்சாவூர்ல வைப் பண்றோம், ஓகேவா?
சார், இன்னைக்கு சார், நாங்க ரெண்டு பேரும் வந்து ஹோஸ்டா ஜாயின் பண்ணிக்கலாமா?
சாங் வேணுமா? சாங் இருக்கு. சஸ்பென்ஸ் வேணுமா? பொண்ணுங்களை யாரு தொடர்ந்து கொலை பண்றாங்கன்னு தெரியாம இருக்கணுமா கிளைமேக்ஸ் வரைக்கும்? அது இருக்கு. அழகான பசங்க இருக்காங்க, பொண்ணுங்க.
சார் சார் நான் சொல்றேன் சார் ஒரு விஷயம்.
சொல்லுங்க.
இது வரைக்கும் vijay antony sir ஒரு ஹீரோவா தானே பார்த்திருப்பீங்க. இந்த படத்துல ஒரு வில்லனாவே பார்க்க போறீங்க எல்லாருமே.
ஆமா, சிங்கப்பூர் ரோஜாக்கள் கமல் மாதிரி நான் பார்த்தது இல்லைல்ல, அதுதான் அந்த படத்துல இருக்கு. நீங்க பார்க்கலாம்.
சார், நீங்க அந்த படத்துல வந்து ஒரு சைட் பிளாக் ஆகுது சார். அது என்ன சஸ்பென்ஸ்ங்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆமா,
அதுக்காகவே நாங்க ரெண்டு பேரும் பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்திருக்கோம் sir.
ஆமா sir.
thank you தேங்க்யூப்பா. ஆக்சுவலாக வந்து ஒருத்தங்க எனக்கு ஊசி போட்டாங்க. ஊசி போட்டதுல பாதி உடம்பு பிளாக் ஆயிடுச்சு. அது ஏன் ஊசி போட்டாங்க, எதுக்கு போட்டாங்கன்னு படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்த படம் வர்ற ஜூன் 27, 2 டேஸ்ல ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் டைம்ல if possible நான் இங்க இருக்க ட்ரை பண்றேன்.
வந்து நிறைய பேர் இந்த சூப்பர் நேச்சுரல் த்ரில்லர் அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நாங்க கிரைம் த்ரில்லர் கேள்விப்பட்டிருக்கோம், இல்ல நார்மல் த்ரில்லர் கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆமா,
பட் இந்த சூப்பர் நேச்சுரல் த்ரில்லர்ங்கிறது நீங்க ட்ரை பண்ணக்கூடிய புது ஜான்ரா கூட அப்படின்னா என்ன சார்?
அது தீட்சிகா என்ன பேரு? Romantic action suspense supernatural thriller. நீங்க சாதாரணமா சொல்றீங்கப்பா, Sorry தப்பா சொல்றீங்க, தப்பா சொல்றீங்க.
Sorry sir, continue. Sorry sir.
நான் கோவம் ரொம்ப கோபப்படுறேன். அப்படி
Sir, okay sir, sorry sir. Sir, நீங்க சொல்லி கொடுங்க.
அது நீங்க சொல்லுங்கப்பா, அந்த ஒரு வாயால சொல்லுங்க.
Romantic action,
Romantic action romantic sorry
romantic action
super natural.
Super natural மறந்துட்டேனே, நிறைய இருக்கு.
supernatural.
இதுல நிறைய வார்த்தைகள் போட்டே போயிட்டு இருக்கலாம். இந்த படத்துல எல்லாமே இருக்கு. பல படங்கள்ல வந்து நம்ம சீரியல் கில்லிங் படங்கள் பார்த்துருக்கோம் இல்லையா? யார் இந்த கொலையை பண்ணாங்க அப்படின்னு தெரியாம இருக்கும். அப்படி வெறும் கதைக்காக மட்டும் இந்த படத்தை நான் ஓகே பண்ணல. அதை தாண்டி இன்னொரு எலிமெண்ட் ஒன்று இந்த படத்துல இருக்கு. அதுதான் இந்த படத்தோட ஸ்பெஷாலிட்டி. ஸோ அந்த காரணம் நீங்க கண்டிப்பா படத்தை பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. CSE with specialization in AI and ML, data science, cybersecurity and more.